கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லா வாக்குவாதங்களும் முடிந்தது. வாக்குவாதங்கள் எல்லாம் முடிந்தது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா வாக்குவாதம். இன்றைக்கி குடும்பத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா வாக்குவாதம். சமுதாயத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனைனா வாக்குவாதம். கணவனுக்கு மனைவிக்கு இடையில வாக்குவாதம், ஃப்ரெண்ட்ஸுக்கும் நண்பர்களுக்கும் நடுவில் வாக்குவாதங்கள், பிஸ்னஸில் வாக்குவாதங்கள். இந்த வாக்குவாதங்கள் எல்லாம் முடிந்தது. பாருங்க, ஈசாக்கு கிணற தோண்டுகிறான், வாக்குவாதம் பண்ணுகிறாங்க. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 20 to 21 நீங்கள் வாசித்து பாருங்க. ஏசேக்கு சித்தனா என்று பேர் வைத்தான். அதை அப்படியே விட்டு விட்டு அடுத்த பக்கம் அவன் போய் ஒரு கிணற தோண்டுகிறான். நான் ஒரு காரியம் உங்களுக்கு சொல்லட்டும், என்றைக்குமே வாக்குவாதம் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. யாராரும் உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ண வராங்களா, நீங்கள் பொறுமையாக விலகி போயிருங்க. யார் உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்களோ அவங்க உங்களை தேடி வருவாங்க. யார் வாக்குவாதம் பண்ணுவாங்களோ அவங்க நடுவில் கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பா. ஆதியாகமம் 26:22 ரகபோத் வாக்குவாதத்திற்கு அப்புறவு கர்த்தர் தேசத்தில் பெருக பண்ணினார். வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கல, கர்த்தர் தேசத்தில் பெருக பண்ண அப்படி உங்களையும் பெருக பண்ணுவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வாக்குவாதங்களையும் கர்த்தர் மாற்ற போகிறார். யாரெல்லாம் உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் ஏன் கலங்குறீங்க? எண்ணாகமம் 16வது அதிகாரம் 3வது வசனம், எண்ணாகமம் 16வது அதிகாரம் 30-33 வசனம் பாருங்க. மோசே என்கிற தெய்வ மனிதரிடத்துல வாக்குவாதம் பண்ண ஆரம்பித்தாங்க. கோராக்கு என்கிற ஒரு கொடிய மனிதன், தாத்தான் என்கிற ஒரு கொடிய மனிதன், அபிராம் என்கிற ஒரு கொடிய மனிதன் எல்லா ஜனங்களை பார்த்து சொன்னாங்க, மோசே ஆண்டவர் சொல்லாததையெல்லாம் சொல்லுகிறான், மோசே ஒரு தலைவன் அல்ல. மோசேட்ட வந்து வாக்குவாதம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் மோசே அமைதலாக இருந்தார். மோசே வாக்குவாதம் பண்ணலை, கர்த்தர் யுத்தம் பண்ணினா.
நான் உங்களை பார்த்து சொல்லட்டும், யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். யாத்திராகம 14:14 ஆண்டவர் சொன்னா, நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன். கர்த்தர் வாக்குவாதம் பண்ண மாட்டார், கர்த்தர் பார்த்து கொள்வார். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை திருப்பி பார்த்தீங்கன்னா, அவருடைய சத்தம் வீதிகளிலே கேட்கவும் இல்லை, அவர் கூக்குரல் இடவும் இல்லை. ஆண்டவர் யாரிடத்துலையும் வாக்குவாதம் பண்ணலை. ஆண்டவரிடத்துலேருந்து வாக்குவாதம் பண்ணுறாக்கா நிறைய பேர் வந்தாங்க இயேசுவை குறை கண்டுபிடிப்பதற்காக. யார்ட்டையும் இயேசு வாக்குவாதம் பண்ணலை, அப்படியே ஞானமாய் பேசி நவுண்டுட்டாங்க. வாக்குவாதம் பண்ணும்போதெல்லாம் ஞானமாய் பேசுகிற ஒரு ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. நான் ஒரு காரியம் சொல்கிறேன், வாக்குவாதம் பண்ணுறவங்க எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. ஆமென். அவங்க நடுவில் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, வாக்குவாதங்கள் எல்லாம் முடியட்டும். சித்தனா இயேசுக்கு சித்தனா முடியட்டும். ரகபத்து உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.